அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சிட்டோம்னா வெண்டைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மோர் மிளகா.
நுசுக்குன்னு தனியாக ஒரு அட்டை கொடுக்காங்களா என்னன்னு தெரில. அந்த அட்டையை வந்து நீங்கள் உங்கள் கையில் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த பையனுக்கும் லீவ் விட்டாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா 10 நாள் லீவு தான். நம்ம அடுத்த வாரம் தான் பக்ரீத் முடிஞ்சு தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி ஜூன் 26ஆம் தேதி லீவ் விடுது. அதுலேருந்து கரெக்டாக 2 மாதம் லீவு, ஆகஸ்ட் வரைக்கும் லீவு தான் அந்த பையனுக்கு. ஒரே கொண்டாட்டம் தான் அந்த பையனுக்கு. அது போக டூர் போவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. வெக்கேஷனுக்கு எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தாங்க, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏதோ ஒரு நாட்டுக்கு போகிறாங்க, ஃபேமிலியோடு போகிறாங்க. மேடம் மட்டும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேடம், இந்தோனேஷியா அம்மா, நாங்கள் எல்லோரும் இங்கே இருப்போம். மற்றபடி பெரிய பொண்ணு, காலேஜுக்கு போகிற பொண்ணு, அந்த பையன் எல்லோரும் டூர் போகிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் காலையில் நம்ம வீட்டில் என்ன டிஃபன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். காலையில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கம்மங்கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் டின்னு கூட்டு வச்சோம் இன்றைக்கி. அதுதான் தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி. பாருங்கள் எப்படி இருக்கு, நீங்களும் வாங்க சாப்பிட. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அல்ரிஜி பேங்க் வந்திருக்கோம். இது ரியாதில் வந்து பெரிய பேங்க்கு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து இந்த இது ஏடிஎம் கார்டில் தான் ஓனர் காசு எப்பவும் போடுவாங்க. ஏடிஎம் வந்து முடிஞ்சிட்டு நினைக்கிறேன், டேட்டு முடிஞ்சிட்டு எக்ஸ்பிரி ஆகிட்டு. அதான் என்ன டீட்டெயில்னு சொல்லி உள்ளே போய் கேட்க போயிருக்காங்க. பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கார்டு உடனே கொடுத்துட்டாங்க. மிஷின்லேயே வந்துடுது. அது
ஆமாம், அந்த 6:30 வரைக்கும் இருக்கு.
டேட் இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இருந்தது எவ்வளவு?
25 வரை முடிஞ்சு. இப்போ 5 வருஷம் கொடுத்துட்டாங்க. திருப்பி
திரும்ப 5 வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குல்ல அல்ரஜி பேங்க், பரவாயில்ல, உடனே கொடுத்துட்டாங்க கார்டு. நம்ம ஊர்லனா எவ்வளோ நாள் ஆகும்னு ஏடிஎம் கார்டு வர ஒரு மாதம் ஆகும், எழுதி கொடுக்கணும், வீட்டு அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி வரணும்.
நாளாகவும் இல்லை நம்ம எழுதி கொடுத்து வரணும். அவங்க 10 நாள் 15 நாள் சொல்லுவாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டு வாங்கிட்டோம், சந்தோஷம். அப்படியே கிளம்ப வேண்டியதான், வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியதான். மணி பார்த்தீங்கன்னா 1:50 ஆயிடுச்சு. பார்ப்போம் போய் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். துணி இருந்துச்சு, அயன் பண்ணிட்டு வந்துட்டோம். அயன் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து இப்போ வெண்டைக்காய் வத்தலுக்கு நம்ம ஊற போட்டு வச்சுருக்கோம். மோர், உப்பு எல்லாம் போட்டு முதல்ல வெண்டைக்காய் கட் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் மோரும் உப்பும் போட்டு குலுக்கி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கேனில் வச்சுருக்கோம். அந்த தண்ணி கேன் வருது பார்த்திங்களா, அதில். ஏன்னா வேறு பாத்திரம் இல்லை, அதனால் இதில் ஊற போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வெயில் அடிக்க சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த போட்டு இந்த பாருங்கள், இதில் மிளகா போட்டு வச்சுருக்கோம், மோர் மிளகா. மோர் மிளகா ஏன்னா அன்றைக்கி காய்கறி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிளகா ஃபுல்லாக ஒம்பாயிட்டு இருக்குது. அதான் சரி மோர் மிளகா போடுவோன்ட்டு இங்கே அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சிட்டோம்னா வெண்டைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மோர் மிளகா, சோத்தோடம்லாம் போட்டு வச்சிட்டோம்னா இந்த மழை நேரங்களில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மழை நேரங்களில் காயாது பார்த்தீங்களா, அதனால் எப்போவுமே ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடணும் நம்ம. மோர் மிளகா ஊற்றி மோரை ஊற்றி இப்போ தான் கட் பண்ணேன். நாங்கள் ஓனர் வீட்டில் வேலையை முடிச்சுட்டு ஊறட்டும். இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு ஊறிட்டுனா ஒரு நிமிஷம் காஞ்சிரும். ஒரே நாளில் காஞ்சிருது இங்கே, அவ்வளோ வெயில் அடிக்கி.
அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேக்கில் போய் வாங்க சொல்லிட்டான். இப்போ ஒரு 2 நாளாக அந்த சுல்தான் பர்கரை பிடிச்சிட்டு இருந்தான். இன்றைக்கி என்ன நினச்சான்னு தெரில, மேக்கில் வாங்கிட்டு வந்துருங்க. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா டொமினோஸில் வாங்க சொன்னான். நேற்று டொமினோஸில் வாங்க சொன்னால் டொமினோஸில் வாங்கி கொடுத்தாச்சு. இன்றைக்கி திருப்பி மேக்கில் வாங்க சொல்லியிருக்கான். இப்போ மேக் வந்திருக்கோம் நம்ம. அப்படியே டிரைவ் தூளில் நின்றுட்டு அவனுக்கு வந்து மேக் சிக்கன் ஹார் வேணுமா, அதை நம்ம சொல்லி அதை வாங்கிட்டு போயிடுவோம். வாங்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கேன். சாப்பாடு வாங்கியாச்சு. மேக் சிக்கன் ஹாரு அவனுக்கு அந்த என்ன உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஜம்மன் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெப்சி, பெரிய பெப்சி வாங்கியிருக்கு. இதை போய் கொடுத்துட்டு வேறு என்ன வேலை, ஏன்னா காலேஜ் போகிற பொண்ணு ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் வாங்கலை, ஒன்றும் சொல்லவும் இல்லை. அவங்க எதுவும் வாங்குறாங்களா வாங்க விட்றாங்களா என்னென்னு பார்ப்போம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ரோடு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பீடு பிரேக் இந்த ரோட்டில் வந்து ஸ்பீடு பிரேக் நிறையா இருந்துச்சு. அது போக பார்த்திங்கன்னா ரோடும் ரொம்ப சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து அந்த ரோடை ஃபுல்லாக தோண்டி எடுத்துகிட்டு ஒன்று போல் இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக ரோடு போட்டுட்ருக்காங்க இங்கே. இப்போ அதனால தான் இங்கே டிராஃபிக்கு ஒவ்வொரு சைடாக முடிச்சுட்டு வராங்க. இப்போ இந்த சைடு இந்த இங்கே வரைக்கும் இந்த இடத்துல இந்த இடம் வரைக்கும் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வண்டி இறங்கும் பாருங்கள், இந்த இடம் வரைக்கும் இந்த இடம் வரைக்கும் போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே இனிமேல் தான் போட்டுட்ருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க, ஒவ்வொரு பிட்டாக போட்டுட்ருக்காங்க. போட்டு முடிச்சிட்டாங்கன்னா செமையாக இருக்கும் ரோடு. ஆனால் இருந்துமே என்ன செய்ய, இந்த நம்ம ஆளுக்க இங்கே உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா கரெக்டாக ரோட்டு ஓரத்தில் வண்டி நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கே ரோடு வரைக்கும் கொண்டு வந்து வண்டி நிப்பாட்டிடுறாங்க. என்ன தான் இது பண்ணி போட்டாலும் வச்சாலுமே இடைஞ்சலாக தான் இருக்குது எல்லா ரோடும். இதாவது பரவாயில்ல. இப்போ எங்கே நம்ம ஏரியா, நம்ம வீட்டு பக்கத்தில் ஏரியா இருக்குது பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் ரோடு இருக்குது பாருங்கள், அந்த ரோடெலாம் ரொம்ப மோசம். ஃபுல்லாக ரோட்டையே மறைச்சி நிப்பாட்டுறாங்க, பார்க்கிங் பண்ணுறாங்க. பார்க்கிங் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம நைட் நேரம் எங்கிட்டாவது வெளியே வெளியே போயிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இடைஞ்சலாக நிற்கி. ஒரு வண்டி அதுவும் ஒன்று போல நிப்பாட்ட மாட்டாங்க பார்க்கிங். ஒரு வண்டி முன்னாடியும் ஒரு வண்டி பின்னாடியும் அந்த மாதிரி, அதாவது நம்ம வளைச்சி வளைச்சி நம்ம அந்த பாம்பு நெளிஞ்ச மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு கொண்டு போய் வண்டியை நம்ம வீட்டுக்கு போகிற நம்ம வீட்டுக்கு போகிறக்குள்ளேயுமே போதும் போதுங்கிற ஆயிட்டு, அந்த போதும் போதுங்கிற மாதிரி ஆயிடுது. அந்த அளவுக்கு இருக்குது பார்க்கிங், இவங்க பண்ணுற பார்க்கிங். ஏன்னா இப்படி என்ன ஆகும்னா இது வந்து அடுத்த ஆளுகளுக்கு இடைஞ்சல். இது இப்போ மற்றவங்க வண்டியை ரோட்டில் ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப இடைஞ்சல். அதனால பார்க்கிங் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். பார்க்கிங் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கரெக்டாக நிப்பாட்டணும். அப்படி இல்லாமல் நீங்கள் ரோட்டில் நிப்பாட்டினீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஃபைனு. ஏன்னா பலிதியாலேருந்து ஆள் வராங்க. பலிதியாலேருந்து எப்படின்னா, பலிதியானா எப்படின்னா முனிசிபாலிட்டிலேருந்து ஆள் வராங்க. ஆள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நம்ம வண்டிலாம் கழுவுறோம் பாருங்கள், வண்டிலாம் கழுவுற தண்ணி வந்து வெளியே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அந்த ரோட்டில் வந்து தண்ணி வந்து அதிகமாக போகக்கூடாது. அந்த மாதிரி அதிகமாக தண்ணி போணுச்சு அப்படின்னா அதுக்கு ஃபைன். இங்கே பலிதியாக்காரங்க வந்துட்டாங்க, நம்ம கழுவிக்கிட்டு இருக்கோம், அந்த முனிசிபாலிட்டிலேருந்து ஆள் வராங்க, நம்ம நேரத்துக்கு அப்படி இப்படி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் அந்த தண்ணி வந்து ரோட்டுக்கு, நம்ம கழுவுன தண்ணி ரோட்டில் சிந்தி போய்கிட்டு இருக்கு, அதிகமான தண்ணி, அதாவது சும்மா ரோடு நனைஞ்சா பிரச்சனை கிடையாது, தண்ணி ஓடுற அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பார்த்துட்டாங்கன்னா உடனே ஃபைனு. சரியா? அதெல்லாம் செய்கிறாங்க, ரைட்டா? ஆனால் இந்த மாதிரி இடைஞ்சலாக பார்க்கிங் பண்ணுறதை வந்து அவங்க ஒரு இது கொண்டு வர மாட்டேங்காங்க. இந்த மாதிரி பார்க்கிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து இன்னும் ஒரு நடைமுறை கொண்டு வர மாட்டேங்காங்க. ஒரு ஃபைனு அப்படிங்கிற மாதிரி போட மாட்டேங்காங்க. பாருங்க, இப்போ மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல. இது நம்ம ஏரியா, நம்ம ரோடு வந்துட்டோம், நம்ம வீட்டு ரோடு வந்துட்டோம். இந்த வண்டியெலாம் எப்படி நிப்பாட்டிக்காங்க? இப்போ ஏன் வண்டி நிப்பாட்டுவேன், இந்த லெஃப்ட் சைடில் நிற்கி பார்த்தீங்களா, இதே ஸ்டைலில் நிப்பாட்டுவோம். கரெக்டாக நம்ம வீட்டை ஒட்டினாலும் நிப்பாட்டுவோம். இந்த வண்டிலாம் எப்படி நிற்கி பார்த்தீங்களா, ரோடை பார்க்க கொஞ்சம் விட்டால் ரோட்டில் கொண்டு வந்து விட்ருவாங்க. அதுவும் இந்த நம்ம என் வீட்டுக்கு எய்த்த வீட்டுக்காரங்க ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா ரோட்டில் விட்டு போயிடுவானுவ. அதை வந்து அதை கண்டிக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு வழிமுறை இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு அர்ஜென்ட்டுக்கு இப்படி கூடி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நமக்கு இந்த மாதிரி இடைஞ்சல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்மளால் வர போக வைக்க முடியாது. சார் அந்த சிஸ்டம் எதுவும் மாறுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து saudi யில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்டேட்டு நம்ம ஹஜ்ஜி பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஹஜ்ஜி பண்ணுறவங்களுக்கு தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அரஃபா வெப்பத்திலிருந்து பாதுகாக்க நேர கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அரஃபாவில் வெப்பத்திலிருந்து பாதுகாக்க நேர கட்டுப்பாடு, புனித தலங்களில் எதிர்பார்க்கப்படும் கடும் வெப்பத்தினால் வெப்பம் தொடர்பான ஆபத்துக்களிலிருந்து ஹாஜிகள் தங்களை பாதுகாத்து கொள்ள அரஃபா நாளில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹாஜிகள் தங்களுடைய கூடாரங்களில் இருக்குமாறு ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வெயில் இங்கே வந்து செமையாக இருக்குது. செமன்னா சும்மா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. பார்த்தவங்க இந்த தடவை வெயில் வந்து அதிகமாக இருந்த மாதிரி தெரியுது எனக்கு. இது இந்த நேரங்களில் நீங்கள் காலையில் நீங்கள் 10 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே, 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் கூடாரம்லேயே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வெளியே வந்தால் போதும் ஹஜ் செய்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வெயிலில் வந்துட்டு காலையில் நீங்கள் வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏதாவது ஒரு நோய் வந்துடக்கூடாது, இல்லை அந்த வெயில் தாக்கத்தினால நமக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறனால அவங்க அந்த நேர கட்டுப்பாடு வந்து விதிச்சிருக்காங்க. அதாவது வேறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரங்களில் ஹாஜிகள் ஜபல் அல் ரஹ்மான் மற்றும் மஸ்ஜித் நிம்ராவிற்கு செல்வதை தவிர்க்கவும் அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்பட்ட போக்குவரத்து திட்டத்தை பயன்படுத்தவும் எல்லா நேரங்களிலும் நுசுக் அட்டையை வைத்திருக்கவும் அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. அந்த நுசுக் அப்ளிகேஷன் ஒன்று ஃபோனில் நுசுக் அப்ளிகேஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து நுசுக்குன்னு தனியாக ஒரு அட்டை கொடுக்காங்களா என்னன்னு தெரில. அந்த அட்டையை வந்து நீங்கள் உங்கள் கையில் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் அந்த 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நீங்கள் வெளியே போகிறத, அந்த ஹஜ்ஜி பண்ண வெளியே போகிறத நீங்கள் தவிர்த்துக்கோங்க. தவிர்த்துட்டு 4 மணிக்கு அப்புறம் நீங்கள் போய் நீங்கள் ஹஜ்ஜி பண்ணிவாங்க. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு வெயில் இருக்குது, அதனால அவங்க சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சட்டியில் சுட சுட ஆப்பம் எப்படி ஜம்முன்னு எடுத்துருக்காங்க பாருங்கள். வை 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 வை, சூப்பர், செமையாக இருக்குல்ல ஆப்பம், சூப்பராக வருது ஆப்பம். நம்ம வீட்டில் நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஆப்பம் இன்னைக்கு தேங்காய் பால் ஆப்பம். அதுபோக பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு வந்து சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். சாம்பார் வந்து சுட சுட இப்போ தான் ரெடியாகி கொண்டு வந்து வச்சுருக்காப்புல. நமக்கு இதான் நைட் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா மேடம் எங்கேயும் வெளியே போகிறாங்களா என்னன்னு தெரில. நம்ம சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து மேடம் வந்து கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி சம்சா ரெடி பண்ணணும், கொஞ்சம் வந்து அந்த அம்மா கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடு அப்படின்னாங்க. நம்ம இப்போ உள்ளே தான் வந்திருக்கோம். அந்த அம்மாவும் நானும் சேர்ந்து சம்சா ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம படுக்க வேண்டியதான். வேலைகள்லாம் முடிஞ்சுது. அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.